ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க விஷயம் என்னன்னா, அந்த கருங்காலி எப்படி பயன்படுத்தணும், அந்த கருங்காலினால என்ன பலன் அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல பதிவிட்டிருக்கோம். கருங்காலி அப்படிங்கிறது இயற்கையிலே நேர்மறையான சக்தி கொண்ட ஒரு மரம். நம்ம வந்து சின்ன வயசுல இருந்தே இது பழகிருக்கிறோம். ஆனால் நிறைய பேருக்கு இது கருங்காலின்னு தெரியாது. வீட்டில் அருவா மனைக்கு உள்ள அந்த கட்டை, அருவா அதை வெட்டுற அருவாக்குள்ள அந்த கைப்பிடி, உலக்கை கருங்காலியில் செய்யப்பட்டிருக்கும். மண்வெட்டியோட அந்த கைப்பிடி கருங்காலியில் செய்யப்பட்டிருக்கும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கோயில் கலசங்கள் வைக்கும்போது கருங்காலியில தான் அந்த கலசம் வைப்பாங்க. அதே போல் குறி சொல்லக்கூடியவங்க அந்த கருங்காலி கட்டையை வச்சு தான் குறி சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு நேர்மறையான ஒரு சக்தி கொண்டது இந்த கருங்காலி அப்படின்னு சொல்லுவாங்க. கருங்காலிகளை கைத்தடி செய்வாங்க வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா கருங்காலியிலே செய்வாங்க. அவ்வளவு சிறப்பு கொண்டது. எல்லாமே நம்ம வீட்டில் அந்த கருங்காலியை பயன்படுத்தியிருக்கோம். அதே போல் பறன்னு சொல்லிட்டு பலகையிலே வச்சுருப்பாங்க, அது அந்த கருங்காலி பலகையில போடுவாங்க. எல்லாமே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கருங்காலி கொஞ்சம் எல்லாரும் பேச பொருளாக இருக்கு, கருங்காலி போட்டால் நல்லது அப்படின்னு இப்போ தான் தெரியுது. பட் நம்ம எல்லாருமே பயன்படுத்தியிருக்கோம். இந்த கருங்காலி அப்படிங்கிறது ஒரு நேர்மறையான விஷயம். அது வந்து கெடுதல்னு ஒரு சில வீடியோக்கள் வந்திருக்கு, அது வந்து போலியாக வந்திருக்கு. நமக்கு கெடுதல் தரக்கூடிய விஷயமாக இருந்தால் அதை பெரியவங்க யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. பெரியவங்க எல்லா விஷயத்துக்கும் இந்த கருங்காலியை பயன்படுத்தி பயன்படுத்தியிருக்காங்க. அதே போல் கருப்பசாமி இந்த மாதிரி வல்ல கம்பு எடுத்து ஆடுறதுன்னு சொல்லிட்டு இந்த கம்பு எடுத்து ஆடுவாங்க. அதே மாதிரி கருப்பசாமி, முனியாண்டி இந்த மாதிரி இதில் கம்பு வச்சுருப்பாங்க. அந்த கம்பு என்ன அப்படின்னா அந்த கருங்காலியில் செய்யப்பட்ட கம்பாக இருக்கும். ஏன்னா அதில் தெய்வ சக்தி அதிகமாக இருக்கிறது. அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த கருங்காலி. இந்த கருங்காலி வந்து தாய்த்தா செஞ்சு போடலாமா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக பண்ணலாம். கருங்காலி குச்சி எடுத்து அந்த குச்சியவே தாய்த்து மாதிரி செஞ்சு போடலாம். அல்லது நம்ம வெளியில தாய்த்து மாதிரி குப்பி மாதிரி செஞ்சு அந்த குப்பிக்குள்ள கருங்காலி அந்த மரத்தோட அந்த மரத்தோட பீஸ் அந்த குச்சிகளை எடுத்து சின்ன சின்னதாக வச்சு உள்ள அடுக்கி அப்போ வெளியிலையும் நம்ம போடலாம். இப்போ இந்த கருங்காலி தாய்த்து கட்டையே கருங்காலி தாய்த்தாவும் போடலாம்.
வெள்ளியில் தாயத்து செஞ்சும் போடலாம். போட்டோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது துர் சக்திகளோ துர் தேவதைகளோ ஏவப்பட்டிருந்தாலோ, இந்த பில்லி சூனியம் மாந்திரீகம் வைப்பு இது மாதிரி ஏதாவது இருந்தாலோ, நமக்கு யாராவது ஏதாவது கெடுதல் பண்ணிக்கிட்டே இருந்தாலோ, கண் திஷ்டிகள், கண் பார்வைகள், திட்டுக்கள், சாபங்கள், மனக்குழப்பங்கள் எது இருந்தாலும் நீங்கும். அவ்வளவு சிறப்பு கொண்ட அந்த கருங்காலி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா நாங்கள் ஒரிஜினல் வந்து உங்களுக்கு அனுப்புகிறோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் தேவைப்படுது அப்படின்னா எங்களோட நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களும் பார்த்து மகிழ்வதற்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில தர்மமான முறையில கரெக்டா உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பர்ல வாட்ஸ்அப்ல உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.